இப்போதைக்கு தமிழ்நாட்டில் பயங்கர சென்சேஷனலாக போயிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு விஷயம் தாங்க. ஆமாங்க, ஜல்லிக்கட்டுக்கு வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் தடை விதிச்சதுக்கு அப்புறமா ஜல்லிக்கட்டை நடத்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் பயங்கர வெறியாயிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஜல்லிக்கட்டு தமிழர்களோட பாரம்பரியத்துல ஒன்றாகவும் வீர விளையாட்டுகளில் ஒன்றாகவும் தமிழர்கள் கூடவே வந்துட்டு ஒட்டி பிறந்த ஒன்றாகவும் வந்துட்டு இப்ப தமிழர்கள்லாம் அந்த ஜல்லிக்கட்டை நினைச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ செலிபிரிட்டிஸ் மட்டும் இல்லாம பல நாடுகளில் இருந்து கூட வந்துட்டு தமிழர்கள் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா பல போராட்டங்களை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்பவும் கூட வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டோட தடையை மீறி தமிழகத்துல பல இடங்கள்ல ஜல்லிக்கட்டு பரவலா நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனா ரொம்ப கவலையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, காவல்துறையினர் வந்துட்டு ஜல்லிக்கட்டை நடத்துறவங்களையும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா பேசுறவங்க மேலையும் வந்துட்டு தடியடியும் பல நடவடிக்கைகளும் நடத்தி வந்துட்டு இருக்காங்கன்றது தான் ரொம்பவே கவலையான விஷயம். ஆமாங்க, தமிழர்களுக்கு எதிராக தமிழர்களே வந்துட்டு இப்படி நடந்துக்கிறது ரொம்பவே கண்டிக்க வேண்டிய விஷயம் தான். இதே மீறி வந்துட்டு இப்போ மக்கள் பயங்கர கொந்தளிப்பை அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் பல நட்சத்திரங்கள் வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பேசி வந்துட்டு இருக்காங்க. அவங்க மேல சமூக வலைத்தளத்துல மக்கள் கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதையடுத்து பெட்டா அமைப்பு தான் வந்துட்டு ஜல்லிக்கட்டை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். பெட்டா அமைப்போட உறுப்பினராக வந்துட்டு தமிழ் நடிகர்கள் சில பேர் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான நபர்கள் பேரை சொல்லணும்னு பாத்தீங்களா, ஆர்யா, விஷால், த்ரிஷா, அப்புறம் ரஜினியின் மகள் சௌந்தர்யா, அப்புறம் ஐஸ்வர்யா, தனுஷ், இவங்க எல்லாமே வந்துட்டு பெட்டா அமைப்பின் ஆதரவாளர்கள். ஆனா இப்ப சமீபத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, எல்லாருமே வந்துட்டு சோசியல் வலைத்தளத்துல பயங்கரமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க மக்கள். மேலும் த்ரிஷாவை ஒரு படி மேல போயிட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்டே ஒட்டிட்டாங்க. சாதாரணமா ஒட்டினா பரவாயில்லங்க, HIV தாக்கப்பட்டு அகால மரணம் அடைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் தான் ஒட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை கேள்விப்பட்ட த்ரிஷா வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல பெண்களை இழிவா பேசிட்டு இருக்கவங்க தமிழன் சொல்லிக்கிறதுக்கு அருகதையே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவே இல்லையே, என்ன எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு இப்போ த்ரிஷா அவங்களோட ட்விட்டர் பக்கத்தையே முடக்கிட்டு வெளியே போற அளவுக்கு இந்த பிரச்சனை முத்தி போயிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, ஒரு இடத்துல அவங்களோட ஷூட்டிங்கே வந்துட்டு கேன்சல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆமா, அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டை சுத்தி ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் திறந்ததுனால த்ரிஷா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வரலையா, இதனால ஷூட்டிங்கே வந்துட்டு கேன்சல் ஆயிருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.